இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆக்கள் க்ரௌட் தெரியும் தானே எல்லாருக்கும், பெரும்பான்மை யாழ்ப்பாணம் ஆக்கள்.
வந்து தொண்ணூற்றி அஞ்சு ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டதான் இந்த பொம்மை வழியில் கொட்டப்பட்ட குப்பை கழிவு
இந்த குப்பை கொண்டு போகிற டிராக்டரை பாருங்க, ஃபுல்லாகவே விலையால் மூடி கட்டு கொண்டு போகப்படுதுன்னா பேங்குக்கு உரிய ஒரு புது கட்டடம் இந்த இடத்துல கட்டப்பட்டு கொண்டிருக்குது.
சூழல் காரணமாக கல்லுண்ட வழிக்கு மாற்றப்பட
இதில் இருக்கிற குப்பைக்கு காரணம் வந்து கடலுக்குள்ளால வாரதுன்னு சொல்லலாம். இதில் மக்கள்
மாநகர சபையில் இடம்பெற்றால் போதும் என்ற வகையிலே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள்.
யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு ஆறு, இதை வந்து அநியாயமாக இழக்கக்கூடாது. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி என்றால் ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இது என்ன சம்மந்தம்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பற்றி முழுக்க முழுக்க இந்த வீடியோ இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல் நடந்த டிசிசி மீட்டிங்கில் மிகவும் பெருசாக ஒரு பூதாரமாக மாறியது. அதை மட்டும் இந்த காணொலி பதிவேற்றப்புறம் இது எவ்வளோத்துக்கு ஒரு பாதிப்பை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுதுன்றது இந்த காணொலியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. அது சம்மந்தமாக இந்த பிரச்சனை சம்மந்தமாக எவ்வளவு பேர் இதுக்கு போராடி கொண்டிருக்கணும்ன்றதையும் நீங்கள் இந்த காணொலியை பாருங்க. இனி எவ்வளோ பிரச்சனையாக மாறப்போகுதுன்றதை நீங்கள் பாருங்க. காணொலியை தொடர்ந்து வாங்க. சேனலுக்கு அப்போ புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. எத்தனை பேருக்கு யாழ்ப்பாணத்தை பிடிக்குமென்று பார்ப்போம். யாழ்ப்பாணத்தை பிடிச்சாக்கள் மறக்காமல் கொமெண்ட்டை போடுங்க. யாழ்ப்பாணம் எவ்வளோ ஒரு பெரிய ஒரு அபிவிருத்தி அடைஞ்சிருக்குன்றதை இந்த காணொலியை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்கள். மறக்காமல் இந்த காணொலியை ஷேர் பண்ணி கொஞ்சம் உங்களோட உறவுகளுக்கு விழிப்பூட்டலை செய்யுங்க. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. இந்த ஓட்டுமலை சந்தியில் ரெண்டு கரையில எல்லாம் குப்பையில போட்டுட்டு தான் போகும் ஆட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டுமடத்தால் இப்போ டவுனுக்கு போய் கொண்டிருக்கிறேன். முட்டாஸ் கடை சந்தின்னு சொல்கிறதுக்கு இப்படியே போய் கஸ்தூரி ரோட்டால் போய் அப்படியே சுற்றி காட்டி கொண்டு வரோம். அப்படியே பாருங்க, இந்த சந்தியில் பாருங்க, ஒன்று குப்பையில கொட்டி விட்டுட்டு போயிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாவலர் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த நாவலர் ரோட்டெல்லாம் இப்போ புது புது கட்டடங்கள் வந்து கொண்டிருக்குது. மற்ற ரோட்டு அபிவிருத்தி வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மனோரா தியேட்டர் இருக்குது. ஆனால் அது இப்போ பாவ நிலை இல்லை இந்த மனோரா தியேட்டர். இப்படியே மனோரா தியேட்டர் சந்திக்கு ஏறி இப்படியே நாவலர் ரோட்டால் போய் அப்படியே டவுனுக்கு திரும்ப போகிறோம். இல்லை இந்த இந்த பக்கம் திரும்ப. ஓ இந்த பக்கம் திரும்ப. இந்த சந்தியில் பாருங்க, இந்த டவுனுக்கு இருக்க சந்தியில் எல்லாமே குப்பையில தான் அப்படியே கிடக்குது. இப்போ வந்து க்ரோட் இல்லை, என்ன ஆயிரம்னா இன்னும் பள்ளிக்கூடங்கள் விடையில. இப்போ வந்து சரியா பன்னெண்டரைக்கு இந்த வீடியோ எடுபடுது. பன்னெண்டரை தொடக்கம் பன்னெண்டு முக்காலுக்கு இருக்குது இந்த டைம். இப்போ ஆக்கள் இல்லையன்றதால இந்த ரோட்டால கொஞ்சம் ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, இந்த கட்டடங்கள் எல்லாம் இந்த பெயிண்டுகள் அடிச்செல்லாம் புது பொலிவோட இருக்குது கட்டடங்கள்.
நேரே போ.
ஓ நேரம்.
இது வந்து கஸ்தூரி
இப்போ கஸ்தூரியார் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த கஸ்தூரியார் வீதியால் போயிட்டு அப்படியே ஸ்டான்லி வீதிக்கு ஏறி அப்படியே டவுன் ஃபுல்லாக சுத்த போகிறோம். இதில் லலிதா ஜுவல்லரி கடையெல்லாம் வச்சிருக்கோம். இந்த டபுள் பெட்ரோல் செட் தெரிஞ்சிருக்கும். இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையில் இந்த இதெல்லாம் ஆக்கலான்ன்ற இடங்கள். இப்போ புது காரெல்லாம் வந்திருக்கிறதா டாடா பஞ்ச் இப்போ யாரோ வேண்டி இருக்கார் புதுசான. இதில் விலை ஒரு கோடி கிட்ட வருதாம் இந்த டாடா பஞ்சின் காரண விலை.
கடைகள் நான் இதுகள் காத்தியார் காத்தியார்
ஓ அது சரி. ஆனால் இன்றைய கொஞ்சம் க்ரௌடாக இல்லை ஸ்டான்லி வீதிக்கு, இல்லாட்டி மோட்டர் சைக்கிள் ஓடுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
வெள்ளிக்கிழமைபடியாக பெரும்பாலும் பாதி நேரம் சில கடைகள் பூட்டு.
ஓ ஓ ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து இந்த பேங்கில் நிற்கிறேன், செலான் பேங்கில். இப்போ இந்த ஸ்டான்லி வீதியில் ஒரு முக்கியமான இடம் உண்டு. என்ன இடம்னு பார்த்தா எல்லாரும் தெரியும், கீல்ஸ்ன்னு சொல்லி. ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல் செம்மர் எண்ணிக்கா போனது. ஒரு நாள்லேயே ஒன்றரை கோடி கிட்ட வியாபாரம் நடந்தேன்ட்டு ஒரு ரெக்கார்ட் வச்சிருக்குது ஒரு நாள்லேயே இந்த கீல்ஸில். இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் திரும்புகிறோம் இந்த இடத்துல இருந்து. இதில் புது கார்கள் எல்லாம் விற்கிறதுக்கு வச்சிருக்கணும் இந்த இடத்துல. கடை என்ன கலரை பாருங்க, நல்ல கலர், சிவப்பு நீலம் வெள்ளை என்ற நல்ல கலராக இருக்குது.
செல்ஃபில காய்ச்சி.
இது யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ன்ற பின் கேட், அதாவது கேட் நம்பர் பதினாலு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது கட்டடங்கள் கட்டப்படுது. அனைத்தும் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கட்டுறங்களாவே இருக்குது. இன்னும் ஓப்பன் பண்ணல, இன்னும் வேலையை ஃபுல்லாக முடியலை. வேலை முடிஞ்சால் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு புது கட்டடங்கள் வந்துடும். வணக்கம் அண்ணா. நான் அந்த அண்ணா பற்றி முதல் சொல்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த குப்பை சம்பந்தமாக ஒரு பாரிய போராட்டத்தில் முன்னெடுத்து கொண்டிருக்கிறவரில் இவரும் ஒருத்தர். அது சம்பந்தமாக பார்த்தோம்னா இந்த குப்பை பிரச்சனையால் எவ்வளவு பிரச்சனை வந்ததையும் இவர் நோக்கி இருக்கிறார். அது சம்பந்தமாக இவரோட கதைக்க போகிறோம். இது சம்பந்தமாக உங்களோட விளக்கத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்து தொண்ணூற்றி அஞ்சு ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் உருவாக்கப்பட்டதான் இந்த பொம்மை வழியில் கொட்டப்பட்ட குப்பை கழிவுகள்.
போர்க்கால சூழல் காரணமாக கல்லுண்டாய் வழிக்கு மாற்றப்பட்ட ஒரு தற்காலிக பிரதேச செயலாளருடைய சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளருடைய அனுமதியிலே தான் அது கொட்டப்பட்டு வந்தது. அவ்வாறு கொட்டப்பட்டு வருகிற சந்தர்ப்பத்திலே ஆரம்ப கட்டத்திலே அவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக எங்களுக்கு தென்படவில்லை. அதுக்கு அப்புறமாக மாநகர சபையினால் வகை தொகை இல்லாமல் வகைப்பிரிப்பு எந்த வகைப்பிரிப்பும் இல்லாமல் கொட்டப்படுகின்ற கழிவுகளால் அந்த உப்பளமாக காணப்பட்ட காக்க கல்லுண்டாய் வெளியில் வந்து பாரிய ஒரு குப்பை மேடு உருவானது. அதை குறைப்பதற்காக யாழ் மாநகர சபையால் காலத்துக்கு காலம் நெருப்பு வைக்கப்பட்டு அதனுடைய புகைகள் சுற்றையல் சூழலிலே பரவி பாரிய ஒரு சுற்றுச்சூழல் அபாயத்தை உள்ளாக்குகின்ற நிலைமையிலே எங்களுடைய கிராமம், அயல் கிராமம், நவாலி வடக்கு, நவாலி தெற்கு, ஆனைக்கோட்டை, சுதுமலை மற்றும் கட்டுடை, சங்கானை போன்ற பிரதேசங்கள் வெகுவாக பாதித்தன. இதன் காரணமாக பல சுவாச நோய்களுக்கு உட்பட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள். அதே அதே போலதான் இந்த குப்பமேட்டிலே காணப்படுகின்ற கடை கழிவுகள், இறைச்சி கழிவுகளை மையமாக கொண்டு அங்கே காணப்படுகின்ற தெருநாய்கள் எல்லாம் அங்கே பெரு பெருக்கப்படுவதனால் அதை அந்த இடம் வழியே இருக்கிற விவசாய நிலங்கள் அந்த நாய்கள் மிக மோசமாக பாதிப்படைய செய்திருக்கின்றன. அதே போல் போக்குவரத்துக்கும் இந்த நாய்கள் பெரிய இடைஞ்சலாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாநகர சபையினுடைய கண்மூடித்தனமான அல்லது இந்த வலி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய மக்களில் அக்கறை இல்லாத தன் தங்களுடைய குப்பை கழிவகற்றல் சிறந்த முறையிலே மாநகர சபையிலே இடம்பெற்றால் போதும் என்ற வகையிலே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அந்த விடயங்களை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். அதற்காக நாங்கள் பல ஆர்ப்பாட்டங்களை பல தடவைகள் செய்திருக்கிறோம். ஆனால் எந்த திணைக்களங்களும் அல்லது அரச அதிகாரிகளோ அதற்கு சரி நிரந்தரமான தீர்வு ஒன்றை தாரத்துக்கு முன்வரவில்லை இன்னும். அதன் பிரகாரம் நாங்கள் சென்ற மாதம் ஒரு ஆர்ப்பாட்டத்தினை ஒன்று ஒழுங்கு செய்து மக்களோடு மக்களாக மாநகர சபையினுடைய குப்பைகளை இங்கு இங்கு வந்து கழிவாற்று நி முகாமைத்துவத்தை நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருந்தோம். அது ஒரு குறுகிய இணக்கப்பாட்டோடு நாங்கள் அவற்றை நிறுத்தி இருந்தோம். ஆனாலும் அது சரியான ஒரு தீர்வினை எங்களுக்கு இன்னும் தரவில்லை. அதுக்கு பிற்புறமாக நான் பிரே நமது சன் பிரதேச சபையிலே ஒரு தீர்மானம் ஒன்றை பிரேரணை ஒன்றை முன்வைத்திருந்தேன். இந்த மாநகர சபையினுடைய குப்பைகள் எந்த காலத்திலும் எங்களுடைய பிரதேச சபைக்குள் கொட்டுவதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அந்த தீர்மானம் நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். அந்த தீர்மானம் நிச்சயமாக நிறைவேற்றுவோம். அதில் பிரதேச சபை இருபத்தெட்டு உறுப்பினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவோம். அந்த நிறைவேற்றுகிற சம்பவத்தில் எங்களுக்கு எந்த ஒரு காரணம் இல்லாத, அதாவது தங்களுடைய எல்லைக்கு அப்பால கொண்டு வந்து இந்த குப்பைகளை வந்து வகதொகையின்றி கொட்டுறதை இந்த கிராம மக்கள் மத்தியிலே எல்லாரும் பொறுப்பு தெரிவித்து எங்களுக்கு மோஜர் ஒன்றை கையளித்திருக்கிறோம். அதை அதன் மூலமாக நாங்கள் நிச்சயமாக நிப்பாட்டுவோம் இந்த குப்பை அகற்றலை.
அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குப்பைகள் கொண்டு வரும்போது டிராக்டர்களில் மூடிகள் போடாமல், அதாவது மேல் வலைகளோ இல்லாது தரப்பால் போடாமல் வருவதால் அது பின்னுக்கு வர வாகனங்கள் போய் விபத்துகள் நடக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு முற்றுப்புள்ளி இதுகளுக்கு கிடைக்காதா?
நிச்சயமாக கிடைக்காது. இது சம்பந்தமாக நாங்கள் ஜேசியில் ஆணையாளராக இருந்த சந்தர்ப்பத்தில் சரியான முறையில் அதை பார்த்துருந்தார். ஆனாலும் தொடர்ந்து வருகின்ற சபைகளோ அல்லது ஆணையாளர்கள் உள்ள தலைமைகளோ அதை வந்து பின்பற்றுவதில்லை. தற்போது நடைமுறையில் உள்ள மாநகர சபையிலே சென்ற சண்டிலிப்பாய் டிசிசி மீட்டிங்கிலே குப்பை சம்பந்தமாக காய்க்கும்போது இணைத்தலைவர் அவர்களால் கூறப்பட்ட விடயம், முதலாவதாக அந்த டிராக்டர் பெட்டிகளுக்கு நெட் போட்டு மூடி குப்பைகள் கொட்டாதவாறு கொண்டு வரணும். ஆனால் அந்த முடிவு எடுத்ததன் பிற்பாடு கூட எந்தவித ஒரு சிறு முயற்சி கூட அதில் நடைபெறவில்லை. இது தற்போது ஒரு உரப்பை ஒன்றை போட்டு சும்மா முடிக்கிட்டு வரார்கள். ஆனால் நான் பல தடவை பல டிராக்டரை மறித்து பல சோதனைகள் இட்டேன். அது ரோட்டு ரோட்டாக கொட்டிக்கொண்டு சும்மா நாங்கள் சொன்னதுக்காக செய்கிறோம்ன்றதுக்காக அந்த தரப்பாளர்கள் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான ஒரு காத்திரமான முடிவினை எடுத்து அதற்கான ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்ன்றதில் எந்தவித ஒரு அக்கறையும் கொள்ளவில்லை என்பது இதில் திட்ட தெளிவாக தெரிகிறது.
இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். டவுனுக்குள்ளே டவுனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நிற்கிறோம்.
Power house road,
இப்போ எல்லா உடுப்பு கடையிலும் பெரும்பான்மை சேல்லாம் போட்டிருக்கிறோம்.
power house road என்ன இது?
இப்போ பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆக்கள் கிரௌண்ட் தெரியும் தானே எல்லாருக்கும். பெரும்பான்மை யாழ்ப்பாண ஆட்களுக்கு மதிய நேரம் இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குமாண்டு. அதே எட்டு மணிக்கு பிறகு பார்த்தா ஆக்களே இருக்காது. கரிகரன் போகிறார். கரிகரன் கரிகரன் எங்கே போகிற? இங்கே வேடனை பிடிச்சிட்டோம்.
சரி, திரும்ப
இப்போ கரியரனை கண்ட நாங்கள் கரிகரன் வந்து தப்பிச்சு ஓடிட்டார் எங்கள்கிட்ட இருந்து. இப்போ நாள் ட்ரைனிங் முடிச்சு வந்தது. நாங்கள் இப்படியே போவோம். இந்த இடத்துல முதல் வந்து இந்த தண்ணி ஓடுறதுக்கு ஒரு பிரச்சனை பட்டு பெரிய பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் இது இப்போ கான் செய்திருக்கிறோம், கான் சிஸ்டம்.
இருக்குது.
இதுதான் யாழ்ப்பாணம் இந்த பழக்கடை. இதுலேயும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போட்டிருப்பேன் வீடியோண்டு. இந்த பழக்கடையில எல்லாம் மூடி இப்படியே இங்கே இந்த பக்கம் பண்ணுங்க, கேஎஃப்சி பக்கம். காகேஷ் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் இது எத்தனை பேருக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன் பக்கத்துக்கு வந்துட்டோம், அதாவது ஓபிடிக்கு போகிற பக்கத்துக்கு.
இது இது வந்து ஆஸ்பத்திரி வீதி, ஹாஸ்பிட்டல் ரோடுன்னு சொல்லி
ஓ, இது பழைய மின்சார நிலையம். இப்போ கரிகரனை நாங்கள் இப்போ கச் பண்ணியிருந்தோம்டா, அதாவது அவரை பிடித்திருந்தோம்டா இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருந்திருக்கும். கரிகரன் இப்போ எங்கே போகிறான்னு தெரியாது. பார்ப்போம் கரிகரன் அன்றைக்கு கோல் பண்ணால் எடுக்கவே மாட்டானு. நீ
போலீஸ்காரர்கள்.
பின்னுக்கு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து கொண்டிருக்கிறாராம். வித்தியானந்த கண்ணாடியை பார்த்து சொல்கிறார். இப்போ யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு கேட் நம்பர் ஆறால தான் உள்ளே போகலாம் போகலாம் ஆக்களை பார்க்கறது கண்டா.
வித்தியானந்தம் கண்ணாடியை பார்த்தும் ஓடக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ள ஒரு ஆளாக தான் இருக்குது விளங்குது பார்த்தா. இப்போ இந்த காகில்ஸ் கட்டுறம் எல்லாம் புது வேலைகள் நடக்குது. இதில் பாருங்க, புது பெயிண்டிங் எல்லாம் புதுசாக அடிச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து புது கட்டுறம் கட்டினா இது என்னத்தின கட்டுறம்னு பார்த்தீங்கன்னா பேங்குக்கு உரிய ஒரு புது கட்டுறம்னு இந்த இடத்துல கட்டப்பட்டு கொண்டிருக்குது. பீப்புள்ஸ்ண்டே பிஓஸ்ண்டியோ பீப்புள்ஸுண்ட பெரிய பிரான்ச் ஒன்று இந்த இடத்துல கட்டப்படுது.
பீப்புள்ஸ் பீப்புள்ஸ்
இப்போ யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம் ஒவ்வொரு வருஷமும் அந்த பன்னெண்டு மணிக்கு ஜெகஜோதியா தெரியும். இந்த இடத்துல எங்களை யாழ் மண்ணை ஆண்ட தமிழ் மன்னர்கள் மூன்று பேர் சிலை இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டுண்ட மதிலுக்கு பார்த்தீங்கன்னா தியாகி ஐயா பல கோடி ரூபா கொடுத்து இது இந்த வேலைகளை செய்ய விட்டிருக்கிறார். இந்தியாவில் பார்த்தா திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் தமிழற்ற முக்கியமான ஒரு அடையாளம் இந்த பொது நூலகம். ஆசியாவிலேயே முதலாவது பிரம்மாண்ட பெரிய நூலகம் அங்கே இந்த நூலகம். இந்த நூலகம் முழுவதும் எரியூட்டப்பட்டது. இப்படியே நாங்கள் வந்து தந்தை செல்வான்ற நினைவு தூவியால் இப்படியே கோட்டை அடிக்க போக போகிறோம். இப்போ இந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் வந்து பெருசாக கட்டப்பட்டிருக்கிறது, யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷன். இதுலேயும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் கட்டப்பட்டு கொண்டு வருது. ஆனால் இது முடியலை, இது கனகாலமாக கட்டப்பட்டு கொண்டே இருக்குது. இன்று வரைக்கும் இந்த வேலையானது பூர்த்தியாகல. அதே மாதிரி தந்தை செல்வான்ற நினைவு தூவியால் நாங்கள் அப்படியே போய்கொண்டிருக்கிறோம். துரையப்பா ஸ்டேடியம் தாண்டி இப்படியே கோட்டைக்கு பின்பக்கம் பண்ண கடற்கரை போயிட்டு அப்படியே சுற்றி ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு போகிறோம். இப்படியே பாருங்க, இந்த கோட்டைக்கு வந்து அதிகமான ஆட்கள் வாரவே இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆட்களை காணையில இல்லாட்டி பஸ்லாம் நிரம்பி இருக்கும். கோட்டையில் அவ்வளோ புறாக்கள் இன்னுமே இதுண்டு. இந்த பண்ண கடற்கரையில் வந்து கடலட்டை தொழிலானது பெரும்பான்மையாக இடம்பெற்று கொண்டு வருது. ஆனால் வந்து அதில் லாபமும் அதிகம் இருக்கா, நட்டமும் அதிகமாக இருக்காம். அந்த வகையில் தொழிலாளிகள் சொன்னவையில் அதில் கேட்டது இந்த இடத்துல அதிகமான வாள்பட்ட ரா இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு பின்பக்கம் பண்ண கடற்கரை வந்து இந்த பண்ண கடற்கரையும் இப்போ இந்த குப்பையிலெல்லாம் க்ளீன் பண்ணினவையில் இப்போ திங்கட்கிழமையில இந்த வேலையானது நடந்தது. இராணுவத்தினரும் அரசாங்க அதிபர் பிரதீபன் சார் அவர்களும் இணைந்து இந்த பணியானது மீண்டும் தொடங்கப்பட்டது.
இது வந்து ஃபுல்லாகவே அகழியால தான் இருந்தது. இப்போ இந்த இடத்துல பாதை போட்டிருக்கிறேன், ரோட்டு ஆக்கள் போ போட்டு வரக்கூடிய மாதிரி. இப்போ நாங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்தால பண்ணை பக்கம் போய் கொண்டிருக்கிறோம்.
இது வந்து எங்கே போகிற பாதைன்னா அது இது
மண்டதீவு, நயினாதீவு, ஊர்காத்துறை, வேலணை எல்லா இடம் போகிறது. இந்த இடத்துல பாருங்க, இந்த கடலட்டை செய்கையானது எவ்வளவு மும்முரமாக நடந்திருக்குன்னு சொல்லி. ஆனால் இப்போ அனைத்தும் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல இதில் இருக்குது பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு காலம் வந்து இந்த இடத்த போய் வந்து ஆக்கள் இருந்து இல்லை கேக்கள் வெட்டி கொண்டாடுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ இது எல்லாமே போட்டு ஒரு கொஞ்ச காலத்திலேயே ஃபுல்லாகவே இது இந்த செயல்பாடு இல்லை, அவள் எல்லாமே உடைஞ்சி புரும்பி புரும்பா எல்லாம் கடலுக்கா மிதந்து போயிட்டுது. இங்கே அந்த இடத்துல பாருங்க, அதுலேயும் வந்து தான் இதில் நடந்து வரக்கூடிய மாதிரி இருந்தது. நடந்து வந்து கேக்கல் வெட்டி ஆக்கள் சின்ன பிள்ளைகளோட அந்த பின்னர் டைமை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாமே உடைஞ்சி ஃபுல்லாகவே மூழ்கிட்டு கடலில். இதில் இருக்கிற குப்பைக்கு காரணம் வந்து கடலுக்குள்ளால வாரதுன்னு சொல்லலாம், இதில் மக்கள் பாவிச்சதுன்னு சொல்லலாம். இது யாருலேயுமே குறை சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். நான் என்னத்தை செய்கிறான்னு யாராலையும் சொல்ல முடியாது.
தாங்கள் தாங்கள் திருந்தினார்
இந்த இடத்துல இந்த சிலை வச்சதுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது.
தெரிஞ்சாலும்
இப்போ நாங்கள் இப்படியே போய் கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாண கோட்டைன்ற மற்ற சைட் பக்கத்தால், வடக்கு வாசல் பக்கத்தால் போகிறோம். இப்படியே போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு இது வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன திணைக்களம், எஸ்எல்டி மொய்டலா ஸ்ரீலங்கா நம்பர் ஒன் நெட்ஒர்க்கான எஸ்எல்டி நெட்ஒர்க் ஆஃபீஸ் இருக்குது. மற்றது ஓ மற்றது என்ன கடத்தொழில் சம்மேளனம் இருக்குது இந்த இடத்துல.
வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குது.
மற்ற இந்த இடத்துல ஒரு சின்ன இந்த இந்த இடத்த பாருங்க, இதுல இருக்கிறது வந்து ஒரு சின்ன மீன் மீன் விற்கிற சந்தை இருந்தது. ஆனால் இதை உடைச்சு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சந்தை தொகுதி ஒன்று கட்டி கொடுத்த வேல் இந்த இடத்துல பாருங்க. இதுல இருக்கிற இந்த சந்தை வந்து அதை உடைச்சி தான் இந்த இடத்துல பெரிய சந்தை ஒன்று கட்டி கொடுத்த வேல். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இந்த பண்ணை இந்த பண்ணைக்கு போகிற ரோட்டில் மேரி டைம் மழை பெய்தால மறை இல்லாத என்ற இதில் முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கும்.
இதுலேயே மீன் பிடிக்கிறத தான் வச்சிருப்பாங்க.
ஓ தண்ணி நிற்கும். இதில் இந்த மீன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வலை வீசி மீன் பிடிக்குமா போல். அது இந்த இந்த ரோட்டாக தான் இருக்கும்.
இது இதை பார்த்தாலே யாழ்ப்பாணத்தில் உயர்ந்த பிரம்மாண்டமான கட்டடங்கள்லாம் தெரியும். இந்த இடத்துலயும் ஒரு புது கட்டடம் ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல கூல்ட்ரிங்க்ஸ் விற்கிறேன்.
இது
இது வந்து கேகேஎஸ் ரோட் சிக்னல் சந்தை இருக்கி வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கருவாடுகள் எல்லாம் விற்கிறவியல் இந்த எங்களோட சிங்கள உறவுகள்
இது வந்து யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு கருவாட்டு கடை அடின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும்.
தெரியுமோ. இந்த இடத்துல வெளிநாட்டுக்காரரும் மாதிரி சிங்கள உறவுகளும் முஸ்லீம் உறவுகளும் வந்து இந்த இடத்துல கருவாடுகள் பண்ற இதால் இந்த பக்கம்.
நேரு நேரு
ஆ இன்றைக்கு வந்து கரண்ட் இல்லை போனாங்க டவுனுக்கு சிக்னல் வந்து ஒப்பாயிட்டு அதால் வந்து குழப்பமா இருக்கு, இதால் போகிறது இதால் வாரன்ட்டு.
அவங்களுக்கு குழப்பமா இருக்கு. சென்சிலாம் ரோட்டை திறக்கிறது. யாழ்ப்பாணத்துல பெரும்பாலும் ஆக்களுக்கு ரோட்டை கேட்கறத ரோட்டை சொல்றதை விட இடத்தை சொன்னதான் தெரியும்.
ம்
இப்போ ஃபேமஸான இடம் ஒன்று அது கருவாட்டு கடை, இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட் அடி.
இப்போ இந்த பக்கத்தால் அப்படி திரும்பி போறேன்டா. இல்லை அவன் கொஞ்சம் நல்ல டிரைவர்ன்றதால சிவன் கோயிலால விட போறான் போல இருக்குது. எங்க ஓடுறான்னு அவனுக்கும் தெரியல, இதால போறான்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் நட ரோட்ல நிக்கிறோம்.
இதான் யாழ்ப்பாண சிவன் கோயில், நிறைய தெரியும்.
ஓ எங்கடா யாழ்ப்பாணத்து சிவன் கோயில் அவ்வளோ கம்பீரமா தெரியுதுன்னு பாருங்க. சிவன் கோயில் முன் ரோட்டால தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த குப்பை கொண்டு போகிற டிராக்டரை பாருங்க, ஃபுல்லாகவே வலையால் மூடி காட்டு கொண்டு போகப்படுது. ஆனால் சில டிராக்டர்ல இந்த வலையால் மூடி காட்டுறது இல்லை, முழு குப்பையெல்லாம் ரோட்டில் காற்றுக்கு பறந்து கொண்டு போகும். இது வந்து கல்லுண்டாய்க்கும் நவாலிக்கும் இடையிலான ஒரு பாதை. இந்த பாதை வந்து வயல் நிலம். இந்த வயல் நிலத்தில் பார்த்தாலே எவ்வளோ குப்பைகள் கொட்டி இருக்கணும்னு பாருங்க. இந்த வயல் நிலத்தில் குப்பையில போட்டால் என்னென்னு இந்த மண்ணுக்கு வந்து ஒழுங்காக பசலை சேரும். இந்த நீர் வந்து நிலத்தடிக்கு என்னென்னு போகும். இந்த இதுகளெல்லாம் கொண்டு வந்து கொட்டினா அதில் கொஞ்சம் தூரம் போனால் நவாந்திரம் குப்பை கிடங்கு இருக்குது, அங்கேயே போய் கொட்டலாம் குப்பையில். இதில் பாருங்க ஃபுல்லாகவே இந்த வயல்களில் எப்படி இருக்காண்டு இந்த குப்பை எல்லாம் இங்கே ஒரு மூட்டை மூட்டையா இங்கே மற்றது அது மூட்டையில் நீ அவிட்ட அவுக்கப்பட்டு எல்லாமே வந்து கொட்டப்பட்டிருக்குது. இந்த கரையில் பாருங்க ஃபுல்லாகவே குப்பை தான் இருக்குது.
பெரும்பாலும் வந்து நாய்கள் என்ன செய்ய அந்த கட்டி இருக்கிற
விலங்குகள கழிவுகளை கொண்டு வந்து போட்டால் அதுகள் பிக்கும்.
பிச்சு அதுகள் ரோட்டுகள் எல்லாம் முழுத்து கொண்டு திரிஞ்சு அன்கம்ஃபர்டபுளான அசௌகரியத்தை ஏற்படுத்தும்.
இந்த இதை பாருங்க, அப்படியே ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வயலண்டான்னு சொல்லிடணுமா இல்லை குப்பை ஒரு இடம்னு சொல்லிடணுமா? பார்த்தா இவ்வளவு வயல் நிலமும் இந்த பொலித்தீன்களால் இவ்வளவு பாதிக்கப்படுது. இதை வந்து உணராமல் போட்டு கொண்டிருக்குது எங்கள்ட உறவுகள். இனி என்றாலும் மாறி கொஞ்சம் திருந்திக் கொள்ளுங்கள். இது யாரையும் புண்படுத்துவதற்காக இந்த வீடியோ இல்லை, கொஞ்சம் மாற்றத்தை எதிர்பார்த்து முன்னெடுக்கப்படும் வீடியோ இது. இப்போ இங்கே என்ன வழுக்கையாத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வழுக்கையாத்தை பார்த்தா வழுக்கையாத்துலேயும் இதே பிரச்சனை தான். இரவு இரவா களவா வந்து குப்பையில போட்டுட்டு போறதால பெரிய அசௌகரியம் எல்லா மக்களுக்கும். ஆனால் இப்போ வந்து என்னென்னு சொல்ற, கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுல கொட்டுற வீதம் குறைவு. ஆனால் அப்படி இருந்தும் யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒரே ஒரு ஆறு இதை வந்து அநியாயமாக இழக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து குப்பையை போட்டு போனால் என்ன நிலைமை? இந்த கரையில வாங்க இருங்க. இப்போ நான் கல்லுண்டாய்க்கு வந்துட்டோம். இந்த கரையில ஃபுல்லாவே வந்து இந்த குப்பையில ஆட்கள் வந்து கொட்டிட்டு போகுது. இது வந்து பிரதேச சபையால் கொட்டப்படையில, இது வந்து பொதுமக்களால் கொட்டப்பட்டு கொண்டிருக்கிறது தான் இந்த குப்பைகள். இது வந்து க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணாமல் வந்து க்ளீன் பண்ணிட்டு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொட்டி போட்டு போடினோம். இப்போ இது குப்பையெல்லாம் மட்டும் கொட்டினா பிரச்சனை இல்லை, இந்த இறந்த விலங்குகளையும் கொண்டு வந்து இந்த இடத்துல போடுறதால இந்த இடத்தால மக்கள் வந்து ஃபுல்லாகவே போக முடியாது இருக்குது. இப்படி காணொலி தொடர்ந்து பாருங்க, இப்படி உங்களுக்கு காட்டிக்கொண்டு வரோம். இந்த ரோட்டு வந்து ஒரு பிரதான வீதியாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ரஃபிக் வந்து குறைவு, சரியான குறைவாக இருக்கும். ஆட்கள் சன நெரிசல் குறைவு, இந்த நேரம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த இடத்தால தான் இந்த அதிகமான ஆட்கள் பிரயாணமும் மேற்கொள்கிறவையல். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி வந்து கலக்கிற இடம், அதாவது நன்னீரும் உவர் நீரும் கலக்கிற இடம். இந்தியாவில் வந்து நன்னீரை வந்து சேம சேமிக்க சேமிப்பதற்காக இந்த இடத்துல செய்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவை எல்லாம் வந்து இருக்கிறது. இப்போ இல்லை, சீசன் முடிஞ்சுது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அந்த குப்பை கொட்டுற கல்லுண்டாய் வெளி என்று சொல்கிறது குப்பை கொட்டுற இடம். இந்தியாவில் வந்து இப்போ மீள் சுழற்சிக்காக புதிய ஒரு திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டு இந்த இடத்துல குப்பைகள் பண்ணி அந்த உக்கக்கூடிய பொருட்கள், மற்றது உக்க முடியாத பொருட்கள், மற்ற மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்னு இந்த இடத்துல செய்யணும். இந்த இதில் இன்னொரு இடத்துல இருக்குது, அதையும் காட்டுறோம் பாருங்க. இதில் பாருங்க, இந்த இடத்துல இப்போ ஒரு ஒரு சிறிது காலத்தில் தான் இந்த இடத்துல வந்து குப்பையில் கொட்ட வழுக்கிட்டவில். இப்போவே பாருங்க குப்பை எவ்வளவு மலை மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது ஃபுல்லாகவே உரவாக்கள், உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும் உரவாக்கள் அது இதெல்லாம் கிடக்குது ஃபுல்லாகவே. இந்த டிராக்டரை பாருங்க, இதுக்கு மேலே உரவாக்கள் கட்டி குப்பையில் கொண்டு போயினா இந்த இடத்துல அந்த சில பொருட்கள் வந்து தேவையான பொருட்கள்னா அந்த க்ளீன் பண்ணுற வேலையே கொண்டு போயினோம் தங்களுக்கு தேவையான பொருட்கள்ண்டா.
இந்த வண்டியெல்லாம் சில வேளை மேலால் வந்து இந்த உரவாக்கால செய்யப்பட்ட மூடியல், மற்றது தரப்பாலால் செய்யப்பட்ட மூடிகள் எல்லாம் கட்டி விடும். சில வேளை அதை கட்டாமலும் வரும். அந்த குப்பையில எல்லாம் ரோட் ரோட்டாக பறந்து கொண்டு வரும். ஆனால் இதுக்கு முதல் ஒரு காலத்தில் இந்த நெட்டெல்லாம் போட்டு நல்ல நல்ல வடிவ, அதாவது குப்பையில் வெளியில் சிந்தாத மாதிரி கொண்டு போனவைகள். என்னண்டா இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கோ. இங்கால பக்கம் வயல், இங்கால பக்கம் கடல். இந்த வயலும் கடலையும் ஒரே இடத்த பார்க்கக்கூடிய மாதிரி இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இந்த மேய்ச்சல் நிலம் வந்து இது பெரிய ஒரு நிலமாக இருக்குது. அதாவது நெற்செய்கை முடிந்த பிற்பாடு இந்த இடத்துல வந்து ஆடு மாடுகள் மேய்ச்சல் தரையாக தான் பாவிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு ஆடு மாடுகளுக்கு நீர் வசதிகளும் இல்லை அந்த மதிய நேரத்தில் அதில் அருந்துவதற்கு. இதுலேயும் பாருங்க, இதுலேயும் ஒரு குப்பை மேடு மாதிரி தான் உருவாகி கொண்டு வருது. இந்த கல்லுண்டா ரோட்டு இப்போ குப்பை மேடண்டே சொல்லலாம், அப்படித்தான் உருவாகி கொண்டு வருது. இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து காக்கதீவு சந்தை, அதாவது சாவக்காட்டு சந்தை நம்ம சொல்லலாம். நாவாந்துறை சந்தைன்னு சில பேர் சொல்கிறவையல். அந்த சந்தையை கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா அதிகளவான குப்பைகள் வந்து இந்த இடத்துல கொட்டப்படுறது இந்த இடத்துல என்ன சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல மீன்பிடி வந்து அதிகமாக இருக்குது. யாழ்ப்பாணத்திலே அதிக போட்டுகள் உள்ள ஒரு கடற்கரை இந்த கடற்கரை. இந்த கடற்கரையில் பாருங்க குப்பைகள் கொட்டி இந்த கடலில் ஒரு தண்ணி வந்து க மாற்றம் அடைஞ்சிருக்கு. அந்த கலரை நீங்கள் இதில் பாருங்க. இதில் பாருங்க இந்த தண்ணியின் கலர் வந்து ரோஸ் கலராக மாறி இருக்கு. இது ஒரு காலம் பேசும் பொருளாக எல்லாம் இருந்தது. அப்படியே அந்த கழிவுகள்லாம் இந்த இடத்துல ஒரு பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது யாழ்ப்பாணத்தில். இதுல எல்லாம் இந்த சோளப்படல் எல்லாம் போட்டு இந்த இடத்துல மில் உருவாகிற போதுன்ற மாதிரி சொன்னவேல். ஆனால் இது என்ன கட்டுறாமண்டு இன்று வரைக்கும் தெரியலை. பாப்போம் இந்த என்ன கட்டுறாமண்டு. மற்ற இந்த ரோட்டை நீங்கள் பாருங்க, ஃபுல்லாகவே குப்பையாக தான் கிடக்கும். குப்பை மட்டும் இல்லை, இந்த விலங்குகளோட கழிவு, மற்ற செத்த விலங்குகள், இறந்த விலங்குகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த இடங்கள்லாம் மக்கள்லாம் போடினோம். போட்டுட்டு போனது இந்த பகுதியால் ஆட்கள் பிரயாணம் செய்ய சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவ்வளோத்துக்கு இந்த ரோட்டை வந்து இப்போ கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டில் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு மாத்திரம் ரெண்டு தரம் பண்ணாலும் மாநகர சபை க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தா திருப்பி வந்து முழு குப்பையிலும் கிடக்கும். இந்த ரோட்டால் வந்து போகிறதே அவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ரோட்டில் வந்து ஆட்கள் வந்து இந்த நாய்க்குட்டிகள், பூனை குட்டிகள் எல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு போயிடும். சின்ன சின்ன குட்டிகள் அதுகள் ஒரு ரெண்டு நாள் அங்கால நிற்கும். அந்த தாயிலேருந்து பிரிஞ்சோன்னா ரெண்டு நாள் தென்பா நிற்கும், மூன்றாம் நாள் சரியாக மெலிஞ்சிடும். அப்போ ரோட்டில் வந்து அடிபடலாம் சாகும். அந்த கர்ம வேலையெல்லாம் இந்த இடத்துல செய்யணும். இதுக்கு நே பூனையெல்லாம் வளர்க்காமலே விடலாம் அவையில். மற்றது இதில் ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன் நான். இதில் இவையில் கொட்டுற குப்பை வந்து கடலில் போய் சேர்றதாலேயும் அதை வந்து மீன்கள் சாப்பிட்றதால அதுலேருந்து கேன்சர் வர்ற தன்மையும் அதிகமாக இருக்குன்ற மாதிரி இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆள் சொன்னவர். இப்போ அவரையும் போய் சந்திக்க போகிறோம். பார்ப்போம் அவர் என்னெல்லாம் சொல்கிறாருன்றதை. இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாகவே விலங்கு கழிவாக தான் இருக்குது.
இந்த இடத்துலையும் மீள் சுழற்சி செய்கிறோம் குப்பைகளை. இந்த இடத்துல இப்போ ஒரு குறைஞ்ச கால பகுதிகளை பார்த்தீங்கன்னா ஒரு குடியிருப்பு ஒன்று வந்திருக்குது. இதை பொம்மைவழி சந்தி, ஓட்டமட ஓட்டுமடத்துக்கு போகிற சந்தி, அந்த இதில் இந்த குடியிருப்பு வந்து இருக்குது. ஓட்டுமடத்துக்கு ஒரு கிலோமீட்டர்னு இதில் போட்டு இருக்கு பாருங்க. இந்த சந்தி எல்லாமே ஃபுல்லாக விலங்குகள், அதாவது அந்த கோழிகள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு கோழி அந்த தோள்களை கொண்டு வந்து இந்த இடத்த ஃபுல்லாகவே போட்டுட்டு போயிட்டோம். இந்த இடத்துல பாருங்க குப்பையில எல்லாம் அப்படி இருக்கண்டு. இந்த தாளையடியில இந்த வர தண்ணீர் திட்டத்துக்காக இந்த பாரிய தண்ணி டேங்கி எல்லாம் இந்த இடத்துல உருவாகி இருக்கிறோம். இன்னும் வந்து தண்ணி திட்டம் ஃபுல்லாக முடியலை. இப்போ எல்லா இடம் தண்ணிகள் திறந்து திறந்து விட்டு செக் பண்ணி கொண்டிருக்கிறோம்.